போல குடிச்சல கர நான் அவன் சொல்றான் எங்க அப்பாண்ட போய் இந்த பொண்ண நாங்க கல்பாய்க்க வந்து போய் சொல்றன்னு சொல்றான் அவன் சொல்றான் அவன் சொல்றான் நாங்கன்னா கல்பாய்க்க அப்பா இந்த தஞ்சகப் படை என்ன பேசினார் ஏற்க தயாராக இல்ல உனக்கு தக்க நிலை கொடுக்க இருந்தாலும் இல்லையோ உனக்கு தக்க தண்ணி கொடுக்க போறேன் એય કાકા કાકા નું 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 એય મુરવા આવીડ આપણા સાબ જઈને அவனுக்குதான் புத்தவரி தவறிச்சு பேச அவன் கைய புடிச்சு பேச சொல்லிதான்

பெண் <laughs> <laughs>

No, por no, la

पा hey, <coughs> <no more. tose> மலை <laughs> வரங்கள <laughs>